நம்ம இருக்கிறது எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம்? இரவுக்குரிய காலகட்டத்தில் இருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்கு அதிகாரம் நான்கு ஒன்பது வரையில வசனங்களை வாசிங்க.
இயேசு அவர்களை பிரதியுத்தரமாக, ஒருவன் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ம் ம்
ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
பாருங்க, நீங்க வஞ்சிக்கப்படக்கூடாதுன்னு சொல்ற. கடைசி காலத்துல ஆண்டவர் இருக்கக்கூடியதான் ஜனங்களை பார்த்து என்ன சொல்ற, நீங்க வஞ்சிக்கப்படாதீங்க. இப்ப நம்மளே வஞ்சிக்கப்பட்டு தான் இருக்கிறோம். பிறகு பார்த்துடலாம், பிறகு மனம் திரும்பலாம். ம்
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்.
பாருங்க, இப்ப இது வந்து ரொம்ப எவிடென்டாட்டே இருக்கு. இப்ப எங்கெங்கெல்லாம் யுத்தம் நடக்குது உங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா இன்ஃபர்மேஷனுமே தெரியிருந்தாலும் யுத்தங்களின் செய்தி பாருங்க இப்ப அதிகமாயிட்டே தான் இருக்கு. ம்
கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
ம்
இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும்.
பாருங்க, ஜனத்துக்கு விரோதமா ஜனம், அது நம்ம இருக்கக்கூடிய இந்த தேசத்துல இப்ப அதிகமாயிட்டே இருக்கு. ஜனத்துக்கு விரோதமா ஜனங்க எழும்பத்தக்கவாறு ஒரு வைராக்கியமும் ஒரு வெறியும் ஒரு கோபமும் மக்களுக்குள்ள நிறைஞ்சிருக்கு. ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யம், அது உங்களுக்கே தெரியும். நியூஸ் பார்க்கக்கூடிய உங்களுக்கே தெரியும். கல்ஃப் கண்ட்ரிஸ் ஒண்ணு சேருது, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அது ஒண்ணு சேருது, ஏசியன் கண்ட்ரிஸ் இன்னொன்று சேருது. அப்படி பல விதத்துல சேர்றாங்க. எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். அழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவனுடைய வருகை அதி சீக்கிரமா இருக்கு. ம்
பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சி
பஞ்சங்கள், அதாவது ஒரு சில நாடுகள்ல சாப்பிட ஒரு வேளை உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க. எலும்பும் தோலுமா இருக்கு. தாய் இல்ல, தகப்பன் இல்ல, கஷ்டப்படுறாங்க. ம்
பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும்
கொள்ளை நோய் மறுபடியும் என்ன ஒரு கொள்ளை நோய் இப்ப மறுபடியும் ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. இது எல்லாமே பாருங்க, நம்ம இரவுக்குள்ள இருக்கிறோம். ம்
பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும்.
பூமி அதிர்ச்சி சொல்லவே வேண்டாம். ஒரு வாரத்துக்குள்ளேயே முந்நூறு நானூறு நேரம். வேற இப்போ பாத்தீங்கன்னா மிந்தில அந்த லிட்டர் கணக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா இருக்கும். இப்போ seven point five seven point six அந்த மாதிரி, அதாவது ஒரு பெரிய பில்டிங்கே அப்படியே கமத்துறது மாதிரி எல்லாமே. அதாவது இரவுக்குரிய காலகட்டத்துல இருக்கிறோம். ம்
இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம்.
ம்
அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள்.
போதும். ரோமர்கள் நிருபம் பதிமூணாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம் வாசிங்க.
நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும்.
பாருங்க, நித்திரையை விட்டு இனி நீங்க எழும்பணும். இப்ப காலத்தை அறிஞ்சிட்டீங்க. என்ன காலம்? அதாவது எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஏதோமியர்களுக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தி கொடுக்கப்பட்டது. அவங்க எப்படி பெருமை பிடிச்சவங்களாக இருந்தாங்க, அவங்க அலட்சியம் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க, தேவனுக்கு பயப்படாதவங்களா இருந்தாங்க. அதனால முடிவு என்ன ஆகி போச்சு? அப்படியே அழிக்கப்பட்டு சங்கரிக்கப்பட்டு தீ மட்டும்தான் எரியத்தக்கவாறு மாற்றப்பட்டு ஜனங்கள் எல்லாம் கருகி இடமே நாசமாகி அந்த இடம் வழியா மனுஷன் பிரயாணம் பண்ண முடியாத அளவுக்கு அது மாற்றப்பட்டு.
இப்போ என்ன, இரவுக்குள்ள இருக்கிறோம். இந்த இரவுக்குள்ள இந்த காலகட்டத்தை அறிந்தான நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? உலகத்துல இருள் இருந்தாலும் நமக்குள்ள ஒளி உருவாகத்தக்கவாறு மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு அடைந்து நம்ம ஒவ்வொருவரும் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமான ஒரு அனுபவத்துல இருக்கணும். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் வாசி.
சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே.
ம் ம்
எக்காலத்தை போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி.
ம் அப்போ ஜாமக்காரன் என்று சொல்லக்கூடியதான ஒரு மனுஷன் எச்சரிக்கக்கூடியவன் என்று சொல்லப்பட்டு, அவன் குடும்பத்துல தலைவன், தகப்பன், ஜாமக்காரன் சொல்லக்கூடியவர்களுக்கு என்ன ஒரு கடமை இருக்கு? தம் பிள்ளைகளுக்கு அல்லது தன்னுடைய மனைவிக்கு அல்லது மனைவி புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கோ எச்சரிக்கக்கூடியதான ஒரு கடமை இருக்கு, பாவத்தையும் அக்கிரமத்தையும். ஏன் அந்த பாவமும் அக்கிரமும் உங்களுக்குள்ள இருக்கிறவரை குடும்பத்துல இருள் இருக்குதான் தெரியும். உங்களை சுற்றிலும் சோதனைகளும் நெருக்கங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அப்ப நீங்க எப்படிப்பட்டவங்களாய் மாறணும்? கனி கொடுக்கக்கூடியவங்களாக மாறணும். யோவான் சுவிசேஷம் பதினஞ்சாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்க.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
ம் ம்
நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
நாம் கனி கொடுக்கக்கூடியவங்களா இருக்கும். ஜாமக்காரன் என்று சொல்றோம், என்ன நினைக்கிறோம்? ஆ, ஒரு குடும்பம் தாய் தகப்பன் ஸ்தானத்துல வந்துட்டோம், சாப்பாடு போடணும், படிக்க வைக்கணும். இல்ல, அது மட்டும் கிடையாது. அதனால இருள் அகற்ற முடியுமா? இருள் அகற்ற முடியாது. அப்படின்னா செய்ய வேண்டியதான இந்த உலக பிரகாரமான காரியங்களை செய்துவிட்டு ஆவிக்குரிய காரியங்களை அதிக கனி கொடுக்கக்கூடியதான அனுபவத்துக்கு முதல்ல தாயும் தகப்பனும் மாறும்.